அனைவருக்கும் வணக்கம். தீராத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த துயரத்தை துடைப்பதற்காக நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம் தான் ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு. அந்த வழிபாடை நம்ம எப்படி கோயிலில் செய்யணும், எப்படி வீட்டில் செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அன்னை துர்க்கையை என்னாலும் வழிபடலாம். அதுலேயும் ராகு கால வேளையில வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. சர்ப்ப கிரகங்களான ராகுவும் கேதுவும் துர்கா தேவியை நோக்கி தவம் இருந்து நவகிரகங்களாகும் வரத்தை பெற்றதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. எலுமிச்சை விளக்கு ஏற்றுவது தான் ரொம்பவே சிறப்பு. எலுமிச்சை விளக்கு எப்படி ஏற்றணுங்கிறத நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பழத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு அதை நல்லா ஜூஸ் எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா திருப்பிட்டு சந்தன குங்கும பொட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றணும். எலுமிச்சை பழத்தை தேவக்கனினே சொல்லலாம். அதுக்கு இயற்கையாகவே மனித எண்ணங்களை ஈர்க்கும் சக்தி இருக்கு. அதனால தான் நம்ம வந்து எலுமிச்சை பழத்தில் விளக்கு ஏற்றுறோம். விளக்கு ஏற்ற வேண்டிய நாள் மற்றும் நேரம் பார்த்தீங்கன்னா எல்லா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. அதுலேயும் ரொம்பவே முக்கியமான செவ்வாய்க்கிழமைகள்ல வர 3 to 4:30 ராகு கால நேரத்தில் நம்ம விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. தொடர்ந்து 6 வாரங்கள் இதே மாதிரி விளக்கேற்றுவதனால உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுங்கிறது நம்பிக்கை. எல்லா வாரங்களிலும் ஒரு எலுமிச்சை பழம் 2 விளக்கு அப்படின்னு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இரண்டாவது வாரம் 2 எலுமிச்சை பழம் 4 விளக்கு, மூணாவது வாரம் 3 எலுமிச்சை பழம் 6 விளக்கு, அந்த மாதிரி கூட்டிகிட்டே போய் ஆறாவது வாரம் 6 எலுமிச்சை பழம் 12 விளக்குன்னு நிறைவு செய்யலாம். இந்த நேரத்தில் நம்ம அம்மனுக்கு மாலை இடுவது ரொம்பவே சிறப்பு. அதுலேயும் ரொம்பவே முக்கியமாக செவ்வரளி, மஞ்சள் சாமந்தி அல்லது மல்லிகை பூ போடுறது ரொம்பவே நல்லது. இது போல விளக்கு ஏற்றி அம்மனை பார்த்த மாதிரி அந்த விளக்கை வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச துர்க்கை அம்மன் பாடல்களை பாராயணம் செய்யலாம். நான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயில்ல தான் இந்த பூஜையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அங்க இந்த மாதிரி 20-25 பெண்கள் வந்து குழுவா இந்த பூஜையை மேற்கொண்டு இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுறது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை ராகுகால வேளையில பாட வேண்டிய பாடல்கள்னு ஒரு 2-3 பாடல்கள் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ நேரம் கோயிலில் எப்படி இந்த பூஜையை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். வீட்டில் எப்படி பண்ணணும்னா உங்கள் வீட்டில் என்ன படம் இருக்கோ, துர்க்கை அம்மன் படம் இருந்தால் துர்க்கை அம்மன், காமாட்சி அம்மன் அல்லது மாரியம்மன், என்ன அம்மன் படம் இருக்கோ அந்த படத்தை எடுத்து இதே மாதிரி மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் எலுமிச்சை பழ விளக்குக்கு பதிலாக அகல் விளக்கு ஏற்றுங்க. 2 அகல் தீபங்கள் ஏற்றுங்க, அதுவே ரொம்பவே நல்லது. அடியே சொன்ன மாதிரி துர்க்கை அம்மன் பாடல்கள் 2 படிச்சுட்டு சின்னதாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். வீடியோவை லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.